தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் வந்து 2015 தேர்தலில் வந்து 16 ஆசனங்களை பெற்றிருந்தது. அந்த 16 ஆசனங்கள் படிப்படியாக குறைஞ்சு இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்கள் மட்டும்தான் கிடைத்திருக்கின்றது. அடிப்படையில் வந்து அவர்களுடைய வாக்கு வங்கி இல்லாமல் போய் கொண்டு இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அதுக்கு பிரதான காரணம் வந்து 2015லிருந்து 19 அந்த காலப்பகுதியில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பேரில் வந்து சுமந்திரனும் சம்பந்தனும் சேர்ந்து தயாரித்த, அரசாங்கத்தோடு சேர்ந்து தயாரித்த அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு, அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு எதிராக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய அரைவாசி உறுப்பினர்களுக்கு மேலதிகமாகவே அந்த ஐக்கிய ராஜ்யக்கு எதிராக ஒரு மாற்று வேலை திட்டங்களுக்கு வந்து இறங்கியிருந்தது. உதாரணத்துக்கு வந்து தமிழரசு கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரன் கூட வந்து தமிழ் மக்கள் பேரவை என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இணங்கி அவர் அதுக்கு தலைமை வகிக்கிறதுக்கு முன் வந்தார். அந்த தமிழ் மக்கள் பேரவையில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்போட அங்கம் வகிக்கின்ற புளொட் அமைப்பு உடைய தலைவர் சித்தார்த்தன் அவர்களும் இணங்கினவர். அதே போன்று EPRLF அமைப்புடைய சுரேஷ் பிரேமச்சந்திரனும் இணங்கினது. தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்ட இடத்துல வந்து அது இந்த தமிழ் அரசு கட்சியுடைய தலைமைத்துவம் வந்து சிங்கப்பூரில் ரகசியமாக ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு இணங்கிவிட்டார்கள் என்ற ஒரு உண்மை அறிய வருகின்ற இடத்துல அதை முறியடிக்க வேணும் என்ற அடிப்படையில தான் அந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய முயற்சியே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த 2015 இருந்து 19 காலப்பகுதிக்குள்ளே முன்னெடுக்கப்பட போகின்ற தமிழினத்துக்கு ஒரு துரோகம் அளிக்கின்ற மோசமான ஒற்றையாட்சி தயாரிப்பு அரசியலமைப்பு தயாரிப்பு வேலை திட்டத்தை முறியடிக்கின்ற காரணமாகத்தான் தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. தமிழரசு கட்சியுடைய உபதலைவராக ஒரு மிக மிக நீண்ட காலமாக இந்த சுமந்திரன் கட்சிக்குள்ளே UNPயை விட்டு கட்சிக்குள்ளே 2009 வந்து சேர்ந்ததுக்கு முன்பதாகவே வந்து எத்தனையோ தசாப்தங்களாக வந்து தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவில் இருந்த பேராசிரியர் சிற்றம்பலம் உட்பட பலர் தமிழ் மக்கள் பேரவையுடைய பங்காளிகளாக வந்து சேர்ந்திருந்தார். எங்களுடைய சட்டத்தரணி காண்டிபன் வந்து தமிழ் மக்கள் பேரவையிலே அந்த நேரம் வந்து கலந்து கொண்ட பேராசிரியர் சிற்றம்பலத்துடைய ஒரு பிரதிநிதியாக வந்து கலந்து கொண்டு, ஆகவே அந்த அனைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உத்தியோகபூர்வமாக வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2015 19 காலப்பகுதிக்குள்ளே வந்து செய்த அநியாயம், செய்த மாபெரும் தவறு, காட்டி கொடுப்பு, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில் வந்து அவர்கள் போய் இந்த ஐக்கிய ராஜ்யக்கு இணங்கின அந்த செயல்பாட்டை நிராகரிக்கிற வகையில தான் தமிழ் அரசியலுடைய மிகப்பெரிய பிரதான நீரோட்டமாக வந்து மாறி இருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருந்த வடமாகாண சபை கூட இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு மாற்றீடாக வந்து அவர்கள் வந்து மாகாண சபையில் வந்து ஒரு யோசனைகளை வந்து தயாரித்தது. அந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கட்சி தலைவர்கள் சம்பந்தன் சுமந்திரன்ல வந்து பங்காளிகளும் தமிழரசு கட்சியுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் கூட நம்பிக்கை இல்லாமல் இருந்த ஒரு காரணத்தினால்தான் அதில் எல்லாமே நடந்தது. இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழரசு கட்சி இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலியுறுத்தவே இல்லை. அதை முற்றுமுழுதாக கைவிட்டது. 2024க்கு முதல் 2020ஆம் ஆண்டு தேர்தலிலும் கூட அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை பற்றி எதுவுமே கதை பேசப்படவில்லை. மாறாக கோட்டாபய ராஜபக்ச 2020 வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒரு நிபுணர் குழு ஒன்று ரொமேஷ் டி சில்வாட தலைமையில வந்து புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குறதுக்கான நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்ட பொழுது கட்சிகளுடைய யோசனைகளை சமர்ப்பிக்க சொல்லி கேட்ட இடத்துல வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து அவர்கள் முன்வைக்கவில்லை. மாறாக வந்து அவர்கள் பொதுவாக வந்து அதிகார பகிர்வு சம்பந்தமாக ஒரு வரலாற்றை குறிப்பிட்டு ஒரு கடிதத்தை முன்வைத்தார்களே தவிர இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை பற்றி ஒரு வார்த்தையும் கதைக்கவில்லை. ஆனால் இந்த 2024 வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய அனுரகுமார திசாநாயக்க முதல் தடவையாக அந்த தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக வந்து அறிவிச்சிருந்தது. இந்த தேர்தல் முடிவுகளில் தமிழ் தேசிய கட்சிகள் பிரிஞ்சு நின்றதால வந்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை ஆதரவு காட்டக்கூடிய ஒரு நிலைமை இல்லாமல் போனதால தேசிய மக்கள் சக்தி தாங்கள் தான் வடகிழக்கில் வந்து கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சி என்ற ஒரு தவறான ஒரு பொய்யான கருத்தை மிகப்பெரிய அளவில் கெட்டித்தனமாக வந்து முன்வைக்க தொடங்கின ஒரு நிலையில தான் நாங்கள் அவசரப்பட்டு வந்து தமிழ் கட்சிகளுக்கு தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு ஆணையை பெற்ற கட்சிகளுக்கு இடையில ஒரு பொது நிலப்பாட்டை ஏற்படுத்தினால் மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தியுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்துல வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு 8 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்துல இங்கால பக்கம் தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்துறதுக்கு குறைஞ்சது 10 பாராளுமன்ற உறுப்பினர்களையாவது நாங்கள் சேர்த்து காட்டலாம். அப்போ தான் அந்த ஆணை என்றது எங்கட பக்கம் இருக்கின்றதை வந்து நாங்கள் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தினாலே தான் நாங்கள் அந்த முயற்சிகளை ஆரம்பித்தோம். ஆனால் தமிழரசு கட்சி அதை முறிச்சது.
இப்ப முந்த நாள் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வலியுறுத்தாமல் இருந்த இடத்திலே தமிழ் மக்கள் நிராகரித்து தமிழரசு கட்சியை கைவிட்டதாக அதனுடைய தலைவர் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக சுட்டிக்காட்டி கொண்டு வருகின்ற அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் அந்த கட்சி வலியுறுத்தி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அந்த ஒற்றையாட்சி ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் நிறைவுக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கின்ற விடயத்தை சுட்டிக்காட்டி இந்த தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுவும் அதனுடைய தலைவரும் செயலாளரும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட எப்போ கைவிடப்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்ற வேண்டும் என்றதைத்தான் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதுக்கு திரும்ப ஆரம்பத்தில் இருந்து எதுவும் செய்ய தேவையில்லை, விட்ட இடத்துல இருந்து முடிவுக்கு கொண்டு வரது தான் தேவை என்றா பேச தேவையில்லை, அது சம்பந்தமாக திரும்ப பேச தேவையில்லை என்ற கருத்தை கூட அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே தமிழரசு கட்சியுடைய தலைவர் CVK Sivagnanam கேட்கிற ஒவ்வொரு முறையும் எத்தனையோ பேட்டிகளில் வந்து அந்த ஐக்கிய ராஜ்யவை நாங்கள் ஒரு நாளும் ஏற்க மாட்டோம், நாங்கள் எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று சொன்ன இடத்துல அவர் இருக்கிற அந்த கூட்டத்திலே இந்த ஐக்கிய ராஜ்யவைத்தான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதாக தமிழ் அரசு கட்சியுடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளரும் அதனுடைய செயலாளரும் வந்து அறிவிச்சிருக்கிற இடத்துல தமிழரசு கட்சியுடைய தலைவர் உட்பட தமிழரசு கட்சியுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுக்கு செய்ய போகின்ற ஒரு மிகப்பெரிய துரோகமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். 10 வருஷத்துக்கு முதலே தமிழ் மக்கள் நிராகரித்த, அதுவும் அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரித்ததில் ஒரு பெரிய பங்காளியாக சுமந்திரன் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நிலையிலே அவரை திட்டமிட்ட வகையில வந்து தோக்கடிக்க வேணும் என்று போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவரை அடியோடு நிராகரித்த மக்கள் இன்றைக்கு வந்து பின்கதவால தோத்து போன ஒரு செயலாளரும் தேர்தலில் போட்டி போட முடியாத ஒரு தலைவரும் அந்த அவர்களுடைய இந்த ஒற்றையாட்சியை நேசிக்கின்ற செயலுக்கு மாறாக வாக்கை கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த பலத்தை பயன்படுத்தி மக்கள் வழங்கிய ஆணைக்கு நேர்மாறாக ஒற்றை ஆட்சியை மக்கள் மீது திணிக்கிறதுக்குரிய மாபெரும் சதி முயற்சிதான் இந்த நடவடிக்கையாக இருக்கிறதாக நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை அனுரகுமார திசாநாயக்க கொண்டு நிறைவேற்றணும் என்ற காரணத்துக்காகத்தான் தமிழ் கட்சிகளோட ஏற்கனவே ஆரம்பித்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் வந்து முறிச்சவை. அதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஏனென்றால் எங்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்தால் அந்த ஒற்றையாட்சி முற்றுமுழுதாக நிராகரிக்கப்படும். மாறாக வந்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய இறைமையின் அடிப்படையிலே இணைந்த வடகிழக்கிலே தமிழர் சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை மட்டும்தான் நாங்கள் வலியுறுத்தோம். அவ்வகையான ஒரு நிலப்பாட்டை மட்டும்தான், ஒரு நிலப்பாடு மட்டும்தான் அந்த ஐக்கியத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு காரணத்தினாலே எங்களோட அந்த பேச்சுவார்த்தையை நடத்தாமல் வைக்கிறதுக்காகத்தான் ஏதோ ஒரு போலி காரணத்தை காட்டி அந்த பேச்சுவார்த்தைகளை வந்து தமிழரசு கட்சி முறிச்சது. இதுதான் உண்மை. அவ்வகையான ஒரு நிலையிலே நேற்று எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று இந்த தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளருடைய ஒப்பந்தத்தோடு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வந்து என்னோட கைக்கு வந்து கொடுத்திருந்தவர். அதை அந்த கடிதத்தை வாசிக்கின்ற பொழுது இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் இல்லாமல் தமிழ் மக்கள் இன்றைக்கு முகம் கொடுக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தொடர்பாக நாங்கள் ஒரு பொது ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரது சம்பந்தமாக பேசுவதற்கு மட்டும்தான் அவர்கள் கூப்பிட்டிருக்கிறார்கள். நாங்கள் தெளிவாக ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வருகிறோம், இந்த தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற அன்றாட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த இனப்பிரச்சினை தீர்க்காமல் இருக்கிறதுனால தான் அதுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறன்றதை நாங்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்களாக நாங்கள் இவர்களுக்கு வந்து சுட்டி காட்டி கொண்டு வருகிறோம். உண்மையும் அதுதான். ஒரு சின்ன குழந்தைக்கு கூட அது விளங்கும். அந்த இனப்பிரச்சனை தீராமல் இருக்கிறதால அந்த இனப்பிரச்சனையுடைய விளைவுதான் நாங்கள் அன்றாடமாக வந்து முகம் கொடுக்கிற பிரச்சனை. ஆகவே இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இந்த மெட்ட விஷயங்களை பற்றி வந்து கதைக்கிறத வெறுமனே வந்து ஒரு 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 என்ன சொல்ற ஒரு முழுமையாக அழுகி கொண்டு இருக்கக்கூடிய புண்ணுக்கு வந்து மேலால வந்து பிளாஸ்டர் ஒட்டுறது மட்டும்தான், மேலால பிளாஸ்டர் ஒட்டுறது மட்டும்தான். அந்த அழுகி கொண்டு இருக்கிற புண்ணை சரிப்படுத்துகிற ஒரு விஷயம் அல்ல.